Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பராக ஹெல்த்தியான ஒரு kolukattai recipe தாங்க பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னலான pillayarpatti kolukattai எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். எப்படி செய்வோம்னு பார்ப்போம். பச்சரிசி ஒரு கப், எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதை சிறுபருப்புன்னு கூட சொல்லுவாங்க. இதை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ரைஸும் அரிசியும் தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா வறுத்துக்குவோம். ஒரு மீடியம் ஃப்ளேம், மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அரிசியோட ஈரப்பதம் எல்லாம் நம்மளுக்கு போய் அரிசி லைட்டாக பொரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வர மாதிரி இருக்கப்ப அரிசி மணம் வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி பாருங்க, இப்படி தனித்தனியாக உடுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சூப்பராக வந்து அரிசி வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை வந்து தனியாக நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது சும்மா சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நல்லா தனியாக ஆற வச்சுருவோம். அரிசி எந்த கப்பில் மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி, அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர் எடுத்துக்கோங்க. இதை அந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இதை ஃபில்டர் பண்ணிப்போம். எந்த தூசியும் இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த வெள்ளை தண்ணியை வந்து எடுத்துப்போம். இப்போது நம்ம ஆற வச்சுருக்க அரிசி நல்லா ஆறிடுச்சு. இதை நல்ல ஒரு ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பவுடர் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம வந்து பவுடர் கணக்காக இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நம்மளுக்கு தேங்காய் வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
2 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க ஒரு மணத்துக்கு. இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே ஸ்வீட்டில் கொஞ்சம் உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்வீட் தூக்கி காமிக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கட்டிப்படாமல் இருக்க அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது நல்லா இந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் மீடியம்லேருந்து ஒரு ஹை ஃப்ளேம் வரைக்கும் வச்சு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு அளவுக்கு இறுகி வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு இறுகி வரும். பாருங்கள், அப்படியே அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி மாவு கணக்காக வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, தண்ணி கூடிருச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சமாக அரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்மளுக்கு வந்து இறுகி வந்துடும். இப்போ வந்து ஒரு இட்லி சட்டியோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்டீமரோ இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து வேக வைக்கிறப்போ ஒட்டாமல் இருக்க. இப்போ இந்த மாவு கொஞ்சம் ஆனோன்னு நான் வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டேன். நல்லா பாருங்கள், நம்மளுக்கு உருட்டுறதுக்கு சூப்பராக வருது. இப்போ நீங்கள் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்னால் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. இல்லை அச்சில் வச்சு கொழுக்கட்டை பிடிக்கிறதா இருந்தால் கொழுக்கட்டை அச்சு இருந்தால் அதுலேயும் வச்சு அச்சு பண்ணி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நான் இந்த மோல்டில் வச்சு நான் பிடிச்சி பார்க்குறேன். நல்லா இது வந்து இதில் வைக்கிறப்ப நல்லா பெரிய கொழுக்கட்டையாகவே கிடைக்கிது. பாருங்கள், அழகாக வந்து கொழுக்கட்டை அச்சில் சூப்பராக வந்துடுச்சு. கொழுக்கட்டை அச்சில் வந்து நீங்கள் இது பண்ணுறப்ப கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டு இது பண்ணிங்கன்னா ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் வந்து நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பிள்ளையார்பட்டியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கொழுக்கட்டைங்க. விநாயகருக்கு பிடிச்ச ஒரு கொழுக்கட்டை. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். இன்னும் சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you.